Hi friends, singappenne serial இன்னைக்கோட எபிசோடோட ப்ரோமோ பத்தி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கோட ப்ரோமோல வந்து நம்ம திருவிழா கொண்டாடுறதுக்காண்டி எல்லாருமே வந்து ஹேப்பியா வந்து புது ட்ரெஸ் போட்டு செம்மையா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பொங்கல்லாம் வச்சு சீரும் சிறப்புமா வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பொங்கல் பானை வந்து உடஞ்சிது. உடனே வந்து நீங்க பட்டணத்துல இருந்து வந்தவங்களால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. ஒரு பக்கம் வந்து நீங்க சுத்தம் இல்லாம இருக்கீங்க, அதனால வந்து அந்த பானை உடஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு சுயம்பு வந்து ஒரு கதை விடுறாரு. ஒரு பக்கம் வந்து அதுக்கப்புறம் வந்து அதுக்கு வந்து நீங்க உங்களோட இருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து எங்க போட்டியில வந்து கலரணும் அப்படின்னு சுயம்பு சொன்ன உடனே நம்ம மகேஷ் வந்து சரி நாங்க இருக்கோம், இந்த போட்டியில வந்து நாங்க கலந்து வந்து உங்களை தோல்வி அடைக்கலைன்னா நாங்க யாருன்னு காமிக்கிறோம் அப்படின்னு மகேஷ் வந்து சபதம் போடுறாரு. அதுக்கப்புறம் இவ்வளவு வந்து மகேஷ் அன்பு எல்லாருமே வந்து ட்ரெஸ் போட்டு வராங்க போட்டி கலரு. போட்டியில வந்து சுயம்புங்க ஒரு டீமும் இருக்காரு, சுயம்புலிங்க ஒரு டீமும் அன்பு ஒரு டீம் இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் டீம்ல வந்து போட்டி நடக்குது. அந்த போட்டியில வந்து கண்டிப்பா வந்து அன்பும் மகேஷ் தான் வந்து இழுத்து நம்ம சுயம்பு கீழே தள்ளி விட்டாங்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அன்பும் மகேஷ் மேல ரொம்பவுமே கோவப்படுவார்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து நம்ம ஆனந்தி கடத்தினாலும் கடத்த வாய்ப்பு இருக்கு. ஆனந்தி கடத்தி வச்சு ஏதாவது பிளாக்மெயில் பண்ணலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டாங்கன்னு தெரியல. மித்ரா வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டாங்க, ஆனந்தி வந்து இந்த கிராமத்தை விட்டு அங்க வரவே கூடாது அப்படின்னு நம்ம சுயம்புலிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பா வந்து ஆனந்தி வந்து கடத்தி வச்சாலும் கடத்தி வைப்பாங்கன்னு தெரியல. ஆனந்தி வந்து இந்த போட்டியில் சேவிக்க கூடாது அப்படின்னு தான் வந்து நம்ம சுயம்புலிங்க வந்து நினைச்சிட்டு இருக்காரு. மித்ரா ஒரு பக்கம் வந்து நம்ம நினைச்சதே மாதிரி வந்து சுயம்புலிங்கிட்ட சேர்ந்து வந்து ஏதோ திட்டம் போட்டாங்க. ஆனந்தி வந்து அங்க வந்தா நினைச்சுக்கலாம் கண்டிப்பா மகேஷ் வந்து கல்யாணம் முடிச்சிருவா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம். அதனாலே வந்து இந்த இதெல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் வந்து நம்ம மகேஷ் வந்து அவங்க அப்பாட்ட போய் சொல்ற போல மாதிரி காமிச்சாங்க. ஆனா வந்து சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதை பத்தி என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye friend.